நிலையான புகழுக்குரிய தூய இறை நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய இறை நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய இறை நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆண்டவருக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய அருங்கொடை இல்லத்தின் சார்பாக நம்முடைய திருத்தந்தையின் கருத்துக்களுக்காக ஒவ்வொரு மாதமும் நம்முடைய ஜெபங்களை நாம் ஏறெடுத்து கொண்டிருக்கிறோம். கடந்த மாதம் ஜனவரி மாதத்தில் இறைவார்த்தையினுடைய பின்புலத்தில், அதாவது praying with word of God, இறைவார்த்தையின் அடிப்படையில் இறைவார்த்தையோடு சேர்ந்து நம்ம எப்படி ஜெபிக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு கோணத்தில், அந்த ஒரு பார்வையில் நற்கருணை ஆராதனையை நம்ம வந்து வழிநடத்தினோம். அதில் நிறைய பேர் நீங்கள் வந்து பங்கெடுத்திருக்கிறீங்க. ஆண்டவருடைய அருளையும் ஆசிரியம் நீங்கள் வந்து பெற்றிருக்கிறீங்க. கடவுளுக்கு உண்மையிலேயே ரொம்ப நன்றி. உண்மையிலேயே இந்த மாதம் தொடர்ந்து நம்மளை வந்து வழிநடத்தி இருக்கிறார். இந்த மாதம் திருத்தந்தையினுடைய கருத்து பிப்ரவரி மாதம் கொடுத்துருக்கக்கூடிய என்ன அப்படின்னா, அதாவது பிறவியிலேயே சுகம் கொடுக்க முடியாத நோய்களோடு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்காக திருத்தந்தை ஜெபிக்க அழைப்பு விடுக்கிறார். பிரியமானவர்கள், யோவான் நற்செய்தியில் அதிகாரம் 9 இறை வார்த்தை 1 முதல் வந்து வாசிக்கிறோம். இயேசு சென்று கொண்டிருக்கும் போது பிறவியிலேயே பார்வையற்ற ஒருவரை கண்டார். ரபி, இவர் பார்வையற்றவராய் பிறக்க காரணம் என்ன? இவர் செய்த பாவமா, இவர் பெற்றோர் செய்த பாவமா என்று இயேசுவின் சீடர்கள் அவரிடம் கேட்டார்கள். அவர் மறுமொழியாக, இவர் செய்த பாவம் அல்ல, இவர் பெற்றோர் செய்த பாவமும் அல்ல, கடவுளின் செயல் இவர் வழியாக வெளிப்படும் பொருட்டே இப்படி பிறந்தார். பாருங்க, ரொம்ப அழகா. இன்றைக்கு பிறவியிலேயே ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை வந்து நடக்க முடியாம ஊனமா வந்து பிறக்குது, பார்வையற்று பிறக்கிறது, அல்லது இதயம் இல்லாமல் இதயத்தோட துடிப்பு வந்து சீராக இல்லாமல் பிறக்கக்கூடிய ஒரு நிலை, அல்லது கணையம், அல்லது ஏதாவது உடல் குறைபாடுகளோட மூக்கெல்லாம் ஒரு மாதிரி உள்வாங்கி, கண்ணு ஒரு கண்ணு ஒரு மாதிரி உள்வாங்கி, காது ஒரு பக்கம் அந்த உடல் அந்த காது இயற்கையை இயல்பாக இருக்க வேண்டிய காது அப்படி இல்லாமல் அந்த அந்த இருக்கக்கூடிய உறுப்புகள்லாம் அப்படியே இழந்து போய் குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க. 5 விரல்களோடு இருக்கணும், ஆனால் பார்த்தா 6 விரல் இருக்கிறது, அது கை ஒரு மாதிரி சூம்பி போய் இருக்கிறது. இப்படி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அப்படி நிறைய குழந்தைகள் இந்த உலகத்தில் அப்படியே பிறக்கின்ற பொழுது அப்படியே ஊனமாக பிறக்கும் போதே சுகம் கொடுக்க முடியாத நிலையில வந்து பிறக்கிறார்கள். அது மட்டுமல்ல, திடீர்னு நல்லா இருக்கிறாங்க, பார்த்தா பார்வை வந்து குறைபட்டு போகிறது. அப்போ மருத்துவரை போய் பார்க்குறாங்க. மருத்துவரை போய் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து 1000ல் 1, லட்சத்தில் 1 இந்த மாதிரி நடக்கும், இதெல்லாம் சுகம் கொடுக்க முடியாது. அப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மருத்துவர்களும் கைவிடப்படக்கூடிய ஒரு சூழல். அப்போ இது ஒரு ஒரு தொடர் போராட்டமா? வாழ்நாள் முழுவதும் வந்து இப்படிப்பட்ட அந்த நோயிலே வந்து வாழணுமா? ஏன் கடவுள் வந்து இப்படிப்பட்ட ஒரு வேதனையை என் குடும்பத்துக்கு கொடுக்கணும்? நான் வந்து கோயிலுக்கு போனேன்னு, என் கணவர் நல்லவராக இருக்கிறாரு, நானும் நான் குடும்பமாக கோயிலுக்கு போகிறோம், எல்லா வாரமும் வந்து திருப்பலியில் பங்கெடுக்கிறோம், நல்ல பாவ சங்கீர்த்தனம் பண்ணுறோம், எல்லா காரியங்களையும் ஆன்மீக காரியங்களில் முறையாக பங்கெடுக்கிறோம், அப்புறம் ஏன் கடவுள் வந்து எங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தையை இப்படி வந்து தண்டிச்சிட்டாரு? பார்வை குறைபாட்டோட ஏன் பிறக்கணும்? பேச முடியாமல் ஏன் பிறக்கணும்? காது கேட்க முடியாமல் ஏன் வந்து இப்படி பிறக்க வைக்கணும்? இது எங்களுக்கு வந்து அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தவமிருந்து நாங்கள் பெத்தோமே, ஆண்டவர்கிட்ட கேட்டு மன்றாடி பெத்தோமே, ஏன் ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு குழந்தை எங்களுக்கு வந்து கொடுக்கணும்? நாங்கள் என்ன பாவம் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை, ஒரு கேள்வி நிச்சயமாக நமக்கு வந்து வரும், எழும். அந்த வழிகளை, அந்த கனாகணத்தை நிச்சயமாக அப்படிப்பட்ட பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோருக்கு தான் தெரியும். அப்படியே வந்து எல்லா வேலைகளையும் அவங்களே செய்யணும், ஏன்னா தூக்கிட்டு போகணும். 5 வயது 10 வயது ஆகியும் அந்த குழந்தைகள் இயல்பாக அந்த இயல்பான மனநிலையிலிருந்து வாழ முடியலை. ஒரு விதமான பிள்ளைகளை பெற்றோரை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல், சாப்பிட்றதுக்கு சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல், மலம் கழிப்பதற்கு சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா தூக்கி வைப்பதற்கு அவங்களால நகரக்கூட முடியலை, இயல்பாக நடக்க முடியலை, பேச முடியலை, உள்ளத்துக்குள்ள மனசுக்குள்ள இருக்கிறத இப்படி வெளிப்படுத்த முடியலை, அப்படியே கழுத்து சுழட்டி சுழட்டி அடிக்குது.
இப்படிப்பட்ட இந்த நிலையில இந்த வலிகளோடு எத்தனை நாள் நாங்கள் வாழணும், ஏன் கடவுள் எங்களை இப்படி சோதிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி, ஒரு குழப்பம் அல்லது ஒரு விதமான நம்பிக்கையற்ற சூழல் நமக்கு வந்து வரும். பிரியமான சகோதரனே சகோதரியே, நீங்க கவலைப்படாதீங்க. கடவுள் உங்களை தண்டிக்கலை, நீங்கள் செய்த பாவம் உங்கள் பிள்ளைகளை தண்டிக்கலை. ஆண்டவருடைய வார்த்தை ரொம்ப அழகா நமக்கு சொல்லுகிறது என்ன அப்படின்னா, கடவுளின் செயல் இவர் வழியாக வெளிப்படும் பொருட்டே இப்படி பிறந்தார். அப்ப இந்த குழந்தை வழியாக கடவுள் என்ன பண்றார் அப்படின்னா அவருடைய மாட்சியை வெளிப்படுத்த போறாரு. உங்களுக்கு வேணா பாரமா இருக்கலாம், உங்களுக்கு வேணா அது வந்து ஒரு மிகப்பெரிய சுமையாக இருக்கலாம். ஆனால் கடவுளுக்கு வந்து சுமை அல்ல. கடவுள் அந்த குழந்தை வழியாக என்ன பண்ண போறார் அப்படின்னா ஒரு மாட்சியை வெளிப்படுத்த போகிறார். எத்தனையோ பிள்ளைகள் வந்து ஊனமாக பிறந்திருக்கிறாங்க. பிறவில இயற்கை, அதாவது இயல்பிலேயே குறைபாடுகளோடு பிறக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தைகள் வழியாக கடவுள் என்ன பண்றார் அப்படின்னா இந்த உலகத்திற்கு வந்து மிகப்பெரிய சாட்சியத்தை, இங்க பாருங்க எவ்வளவு அருமையா வல்லமையா கடவுள் இவர்கள் வழியாக வந்து செயலாற்றுகிறார் என்பதை வந்து பார்க்கிறோம். பாருங்க, நம்ம வந்து இசைக்கருவிகளை கண்டுபிடிக்கிறது, அதே போல வந்து நிறைய கண்டுபிடிப்புகளை வந்து பார்வையற்றவர்கள், இயல்பிலேயே குறைபாடு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கண்டுபிடித்திருக்கிறாங்க. அப்ப நிறைய தாளந்துகளை, ஆசீர்வாதங்களை கடவுள் என்ன பண்றார் அப்படின்னா இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு ஆண்டவர் வந்து கொடுக்கிறார். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் செஸ்ல வந்து ரொம்ப அழகா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா நடக்க முடியாது, வீல் சேர்ல தான் போறாங்க. ஆனா அவங்க வந்து பட்டம் வாங்கியிருக்கிறாங்க. அப்ப நிறைய பதக்கங்கள் வந்து பெற்றிருக்கிறாங்க. அப்போ அவங்க அருங்குடை இல்லத்துக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்றாங்க. அதாவது டிசம்பர் மாதத்துல குழந்தைகளுக்கு வந்து புதிய உடை வாங்கி கொடுக்கணும்னு சொன்னப்ப அந்த சகோதரி வந்து 10,000 ரூபா அனுப்புறாங்க. தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, ஃபாதர் இது வந்து குழந்தைகளுக்கான என்னுடைய எளிய காணிக்கை, நீங்க வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லி 10,000 ரூபா அனுப்புறாங்க. எனக்கெல்லாம் அப்படியே மெய்ஸ் இழுத்து போச்சு. இந்த சகோதரி அழகா என்ன பண்ணா, பிறவியிலேயே நடக்க முடியல, இருந்தாலும் என்ன பண்றாங்க அப்படின்னா கடவுள் அவரை பயன்படுத்துகிறாரு. கடவுள் என்ன பண்றாரு அப்படின்னா அவர் வழியாக எண்ணிலடங்கா மக்களுக்கு அவர் வந்து தன்னுடைய மாட்சியை வெளிப்படுத்தக்கூடியவராக அவர் வந்து இருக்கிறாரு. ஒருவேளை இந்த இடத்துல கடவுள் சுகம் கொடுக்கலாம், நம்ம நிச்சயமாக நடக்கலாம். இயற்கைக்கு மாறான நிகழ்வு, மனிதனுக்கு மனித அறிவுக்கு அப்பாற்பட்ட நிறைய காரியங்கள் இந்த சமூகத்துல, இந்த இயற்கையில நடக்கிறது, நம்ம வாழுகின்ற இந்த உலகத்துல நடக்குது. அப்ப நம்ம நம்பிக்கையோடு ஜெபிக்கிறப்ப, நம்பிக்கையோடு மன்றாடுகின்ற பொழுது, நம்ம கடந்த மாசம் நம்ம ஜெபிச்சோம், ஆண்டோடைய வார்த்தையினால நம்ம ஜெபிக்கின்ற பொழுது நிறைய அற்புதங்கள் நடக்கிறது. எப்படி அந்த குழந்தை பாக்கியம் கிடைத்ததோ, அதே போல வாழ்வுக்கு தேவையான வழிகாட்டுதலை பெற்றுக்கொள்கிறோமோ, அதே போல இந்த நாளிலும் பிறவியிலேயே சுகம் கொடுக்க முடியாத நோய்களால் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்காக நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நாம ஜெபிக்க போறோம். பிரியமானவர்களே, நாம் வந்து எரேமியா புத்தகத்துல அதிகாரம் 15 இறை வார்த்தை 18 முதல் நாம் வந்து இப்படியாக வாசிக்கிறோம். சரிங்களா? அங்க ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, எனக்கு ஏன் தீராத வேதனை, குணமாகா கொடிய காயம், நீர் எனக்கு காணல் நீரென ஏமாற்றும் ஓடையென ஆகிட்டீரோ அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு அப்படின்னா அங்கு புலம்பக்கூடிய ஒரு சூழல். அப்ப ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, ஆண்டவர் கூறுவது இதுவே, நீ திரும்பி வந்தால் நான் உன்னை முன்னை நிலைக்கு கொண்டு வருவேன், என் முன் வந்து நிற்பாய், பயனில நீக்கி பயனுள்ள பேசேன், நீ என் இறைவாக்கினராக இருப்பாய், அவர்கள் உன்னிடம் திரும்பி வருவார்கள், நீ அவர்களிடம் திரும்ப வேண்டாம், நான் உன்னை அவர்கள் முன் வலிமை வாய்ந்த வெண்கல சுவராக்குவேன், அவர்கள் உனக்கு எதிராக போராடுவார்கள், ஆனால் உன்மேல் வெற்றி கொள்ள மாட்டார்கள், ஏனெனில் உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இறைவாக்கின எரேமியாவுக்கு ஆண்டவர் என்ன பண்றார் அப்படின்னா, எப்படி முன்னைய நிலைக்கு அவரை வந்து கொண்டு வர போகிறார், இழந்து போன ஆசீர்வாதத்தை ஆண்டவர் எப்படி வந்து கொண்டு வர போகிறார் என்பதை இறைவாக்கினர் எரேமியா வழியாக நாம வந்து பார்க்கிறோம். அதே போல இறைவாக்கினர் எரேமியா புத்தகம் அதிகாரம் 30 இறைவார்த்தை 12 முதல் இப்படியாக வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, உனது காயத்தை குணப்படுத்த முடியாது, உனது புண் புரையோடி போனது, உனக்காக வாதிட எவனும் இல்லை, உனது காயத்தை ஆற்ற மருந்தே இல்லை, உன்னை குணப்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லி நீ புலம்புறியா, கவலைப்படாத. 17வது வசனத்துல சொல்றாரு பாருங்க, நான் உனக்கு நலமளிப்பேன், உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன் என்கிறார் ஆண்டவர். பிரியமான சகோதரனே சகோதரியே, இது பெற்றோர் செய்த பாவம் அல்ல, அந்த குழந்தை செய்த முன்னோர் செய்த பாவம் அல்ல. மாறாக இன்றைக்கு பிறவியிலேயே குழந்தைகள் எப்படி பிறக்கிறாங்க, சுகம் கொடுக்க முடியாத நோயினால பிறக்கிறாங்க அப்படின்னா முதல்ல நாம் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த குழந்தை வழியாக கடவுள் நமக்கு ஏதோ தன்னுடைய மாட்சியை வெளிப்படுத்த போகிறாரு, ஆசீர்வாதத்தை கொண்டு போறாரு. இந்த குழந்தை வழியாக நம்முடைய குடும்பத்திற்கு நற்பெயரும் புகழையும் நம்ம வந்து பெற்றுக்கொள்ள போகிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை நம்ம வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை கடந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இறைவாக்கின எரேமியா அவருக்கு வாக்குறுதி கொடுப்பது போல, உனக்கு எதிராக எந்த மனிதனும் நிற்க மாட்டான், நான் உன்னோடு இருப்பேன், உன்னை விடுவிப்பேன், உன் காயங்களுக்கு நான் மருந்து போடுவேன். என்ன அப்படி என்ன பண்றாரு அப்படின்னா, எரேமியாவுக்கு சொன்னது போல இன்றைய நாள்ல ஆண்டவர் நமக்கு குறிப்பாக இந்த பிறவியிலேயே சுகம் கொடுக்க முடியாத நோயினால் பாதிப்புக்குள்ளாகி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வழியாக ஆண்டவர் வந்து செயலாற்ற இருக்கிறார். ஆகவே இந்த பாடல் வழியாக குணமளிப்பவரே குணமளிப்பவரே, தாவீதின் மைந்தனே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் புகழுகிறோம் ஆண்டவரே என்று சொல்லி நம்மை நாம் ஒப்பு கொடுத்து இப்படிப்பட்ட சுகம் கொடுக்க முடியாத நோயினால் பாதிப்புக்குள்ளாகி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மழலைகளையும் பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய சுகத்திற்காக விடுதலைக்காக நாம் வந்து மன்றாடுவோம்.
குணமளிப்பவரே குணமளிப்பவரே என்னை குணப்படுத்தும், என்னை குணப்படுத்தும்.
ஆமென்.
இந்த இயேசுவே இயேசுவே என்னை குணப்படுத்தும். சுகமளிப்பவரே சுகமளிப்பவரே என்னை சுகப்படுத்தும், என்னை சுகப்படுத்தும். இந்த இயேசுவே இயேசுவே என்னை சுகப்படுத்தும்.
ஆம் ஆண்டவரே, எத்தனை நாள் இந்த வலி, எத்தனை நாள் இந்த போராட்டம், இந்த நோயிலிருந்து ஆண்டவரே எனக்கு விடுதலை கிடைக்காதா என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் ஆண்டவரே உங்களுடைய பிரசன்னத்திற்கு முன்பாய் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, தாவீது மைந்தனே, ஏதோ இப்படிப்பட்ட நோயினால் பாதிப்புக்குள்ளாகி இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீது உங்களுடைய பிரசன்னம் கடந்து வரட்டும் ஆண்டவரே. தெய்வமே, யோவான் அதிகாரம் 3 இறைவார்த்தை 9 நாங்கள் வாசிப்பது போல, பெற்றோர் செய்த பாவம் அல்ல, முன்னோர் செய்த பாவம் அல்ல, குழந்தைகள் செய்த பாவம் அல்ல, மாறாக ஆண்டவரே உம்முடைய மாட்சியை வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்திருக்கிறார் என்று சொன்னீரே. ஆண்டவரே, இப்படிப்பட்ட நோயினால் பாதிப்புக்குள்ளாகி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் உம்முடைய மாட்சிமை கடந்து வரட்டும் ஆண்டவரே, உம்முடைய வல்லமை கடந்து வரட்டும் ஆண்டவரே. உம்முடைய திருவுளம் யாது என்பதை அவர்களுக்கு வெளிப்படுத்தும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. எழுந்து நடக்கக்கூடிய ஆற்றலை, சுகம் கொடுக்கக்கூடிய வல்லமையை ஆண்டவரே, மருந்துகளுக்கு அந்த காயங்களுக்கு மருந்து போடக்கூடிய அந்த உன்னதமான சூழலை இவர்களுக்கு நிறைவாய் தரும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே என்று சொல்லி ஒப்புக் கொடுத்து நாம் மன்றாடுவோம்.
என் உடல் வேதனைகள் உன் முன்னால் வைத்தேனையா, என் உடல் வேதனைகள் உன் முன்னால் வைத்தேனையா. எந்தன் கண்ணீரினால் உந்தன் பாதம் நனைத்தேனையா. தாவீதின் மைந்தனே மனம் இறங்கும் ஐயா, உயிருள்ள தேவனே உயிர் தாரும் ஐயா. இயேசுவே இயேசுவே எந்தன் இயேசுவே, குணமளிப்பவரே குணமளிப்பவரே என்னை குணப்படுத்தும், என்னை குணப்படுத்தும்.
எரேமியா புத்தகத்துல அதிகாரம் 17 இறைவார்த்தை 14 இப்படியாக வாசிக்கிறோம். ஆண்டவரே, என்னை நலமாக்கும், நானும் நலமடைவேன். என்னை விடுவியும், நானும் விடுதலை அடைவேன். ஏனெனில் நீரே என் புகழ்ச்சிக்குரியவர் என்று அங்கு இறைவாக்கினர் எரேமியா மன்றாடுகிறார். இதோ புகழ்ச்சிக்குரியவர், ஆராதனைக்குரியவர், துதிக்கு பாத்திரர், துதியின் மத்தியில் வாசம் செய்யக்கூடிய கடவுள், நோய்களிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய கடவுள் இதோ அப்பத்தின் வடிவில் எழுந்தருளி வந்திருக்கிறார். இந்த புகழ்ச்சிக்குரிய ஆண்டவர்கிட்ட என்னை நலமாக்கும் ஆண்டவரே, நான் உம்மை புகழ்வேன் ஆண்டவரே, என்னை விடுவியும் ஆண்டவரே, நான் விடுதலை அடைவேன் ஆண்டவரே என்று சொல்லி ஒப்பு கொடுத்து நாம் பாடுவோம்.
உம் திரு இரத்தத்தினால் என்னை கழுவும் அப்பா, உம் திரு இரத்தத்தினால் என்னை கழுவும் அப்பா. என் நாடி நரம்புகளை வலுப்பெறச் செய்யும் அப்பா. தாவீதின் மைந்தனே மனம் இறங்கும் ஐயா. உயிருள்ள தேவனே உயிர் தாரும் ஐயா. இயேசுவே இயேசுவே எந்தன் இயேசுவே, குணமளிப்பவரே குணமளிப்பவரே என்னை குணப்படுத்தும், என்னை குணப்படுத்தும். எந்தன் இயேசுவே இயேசுவே என்னை குணப்படுத்தும்.
என்னை குணப்படுத்தும்.
குணமளிப்பவரே, சுகமளிப்பவரே, இதோ இந்த உன்னதமான நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருப்பிரசன்னத்திற்கு முன்பாக அழைத்து வந்ததற்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் நான் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன் என்று நாங்கள் திருப்பாடல் 23 வாசிக்கிறோம் ஆண்டவரே. சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கு ஆண்டவரே, உடல் நோய், பிறவியிலேயே நாங்கள் ஆண்டவரே குறைபாடுகளோடு பிறந்திருக்கிறோம் ஆண்டவரே. கை கால் ஊனத்தோடு ஆண்டவரே, மாற்றுத்திறனாளிகளாக ஆண்டவரே தகப்பனே, இதோ மனச்சிதைவு உள்ளவர்களாக, மனநலம் பாதிப்புக்கு உள்ளவர்களாக நாங்கள் பிறந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்படி பிறந்த குழந்தைகளுக்காக அந்த நேரத்தில் நாங்கள் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்களை உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளாக நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் ஏதோ சாபத்தினால் பிறந்தவர்கள் அல்ல, பாவத்தினால் பிறந்தவர்கள் அல்ல, மாறாக உம்முடைய மாட்சியை வெளிப்படும் பொருட்டே அவர்களை நீர் இந்த உலகத்திற்கு நீர் கொண்டு வந்திருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, எப்படிப்பட்ட குழந்தைகளை ஆண்டவரே எங்களுக்கு நீர் கொடுத்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இதோ இந்த குழந்தைகள் வழியாக நீர் எங்கள் குடும்பத்திற்கும் இந்த திருச்சபைக்கும் சமூகத்திற்கும் அளவில்லாத எண்ணிலடங்காத ஆசீர்வாதங்களை நீர் கொண்டு வருவதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தெய்வமே, இம்மட்டுமாய் இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு தேவையான பாதுகாப்பை நீர் வழங்கி வந்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய தேவைகளை எல்லாம் பெற்றோர்கள் வழியாக, உறவுகள் வழியாக, அரசு வழியாக, தொண்டு நிறுவனங்கள் வழியாக, நண்பர்கள் வழியாக நீர் சந்தித்து வந்திருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தொடர்ந்து ஆண்டவரே இப்படிப்பட்ட குழந்தைகளை உம்முடைய கரத்திற்குள்ளாய் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. குழந்தைகளுக்கு தேவையான பாதுகாப்பை தாரும், நல்ல உடலுள்ள சுகத்தை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, என்னை நலமாக்கும், நான் நலமடைவேன், என்னை விடுவையும், நான் விடுதலை அடைவேன் என்று இறைவாக்கினர் எரேமியா அதிகாரம் 17 இறைவார்த்தை 14 மன்றாடுவது போல ஆண்டவரே, இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு உம்முடைய மாட்சியை வெளிப்படுத்தும்படியாய், அவர்களுக்கு ஆண்டவரே பரிபூர்ண உடல் சுகத்தை தந்தருளும்படியாய், அவர்கள் வழியாக இன்னும் எண்ணிலடங்கா மக்கள் ஆண்டவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு வாழக்கூடிய அந்த உன்னதமான சூழலை தருவதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, இதோ இந்த பிள்ளைகளை பராமரிக்கக்கூடிய பெற்றோரை உம்முடைய கரத்திற்குள்ளாய் ஒப்புக் கொடுக்கிறோம். இதோ சாபத்தினால் பிறந்தவர்கள் அல்ல, நாங்கள் ஏதோ பாவம் செய்து விட்டோம், அதனால் இப்படி கடவுள் எங்களை தண்டித்து விட்டார் என்கிற அந்த குற்ற உணர்விலிருந்து ஆண்டவரே இந்த பெற்றோர்களுக்கு தேவையான விடுதலையை தரும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே.
இப்படிப்பட்ட இந்த குழந்தைகளை பெற்றெடுத்த அந்த தாய் தந்தையருடைய கரத்திற்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்படியே வெளியில் தலை காட்ட முடியல, சொந்தமா சந்தோஷமா வெளியில போயிட்டு வர முடியல. ஏதோ இந்த குழந்தை எங்க போனாலும் இந்த குழந்தையை தூக்கி கொண்டு போகணுமே, இந்த குழந்தை தூக்கிட்டு போய் எங்களுக்கு அப்படியே சங்கட்டமா இருக்குதே, கொஞ்சம் வெக்கமா இருக்குதே, கூச்சமா இருக்குதே, அவமானமா இருக்குதே, பலர் எங்களும் தவறா பேசுறாங்களே, ஏதோ நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, அதனாலதான் கடவுள் உங்களை தண்டிச்சிட்டார் என்று ஆண்டவரே குற்ற உணர்வுகளுக்கு ஆளாகி கொண்டிருக்கக்கூடிய ஆண்டவரே, அதனால் இப்படிப்பட்ட குழந்தைகளை தண்டிக்கக்கூடிய ஆண்டவரே, அந்த குழந்தைகளை பராமரிக்க மனமில்லாமல் கேட்பாரற்று கிடக்கக்கூடிய அந்த குழந்தைகளையும் ஆண்டவரே அப்படிப்பட்ட மனநிலையில் வாழக்கூடிய அந்த பெற்றோரையும் உம்முடைய கரத்திற்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, அந்த பெற்றோர்களுக்கு நல்ல மனநிலையை தாரும் ஆண்டவரே. உம்முடைய திருவுளம் அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும் ஆண்டவரே. இதோ இந்த குழந்தைகள் வழியாக அந்த குடும்பத்தாருக்கு ஆண்டவரே மட்டில்லாத அளவில்லாத ஆசீர்வாதம் கடந்து வரப்போகிறது. அந்த குழந்தைகள் வழியாக அவர்களுக்கு பெயரும் புகழும் மாண்பும் மதிப்பும் வழங்கப்பட இருக்கிறது என்கிற ஆழமான அந்த உண்மையை அவர்களுக்கு வெளிப்படுத்தும்படியாய், உம்முடைய திருவுளத்தை அவர்களுக்கு காண்பிக்கும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. பொறுமையை தாரும் ஆண்டவரே, சகிப்புத்தன்மையை தாரும் ஆண்டவரே. அந்த குழந்தைகளுடைய மனநிலையை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானத்தினை தந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, உம்மால் இயலாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. உம்முடைய நாமத்தினால் நாங்கள் கேட்கின்ற பொழுது அதையெல்லாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தினால் கட்டளையிடுகிறோம் ஆண்டவரே, ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, குறைபாடுகள் மாறுவதாக ஆண்டவரே நாங்கள் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பெற்றுக்கொண்டு விட்டோம் என்கிற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எல்லா விதமான உடல் நோயிலிருந்து அவர்களுக்கு விடுதலை தந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, இதோ எங்களுடைய வார்த்தைகள், எங்களுடைய ஜெபங்கள் ஆண்டவரே வெறுமையாய் போய்விடாதபடி ஆண்டவரே எங்களுடைய ஜெபத்திற்கு நீர் பதில் தருவீர் என்கிற நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். தெய்வமே, என்னுடைய கண்ணீரை நீர் உற்று நோக்கும்படியாய், புலம்பல்களை நீர் உற்று நோக்கும்படியாய், என் புலம்பலை களி நடனமாக மாற்றிவிட்டீர் அங்கே என்கிற அந்த இறை வார்த்தைக்கு இணங்க புலம்பல்களை எல்லாம் களி நடனமாக மாற்றி ஆண்டவரே மகிழ்ச்சியின் தைலத்தினால் எங்களை நிரப்பும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் அப்பா. ஆண்டவரே, இப்படிப்பட்ட இந்த சூழல் வாழக்கூடிய பிள்ளைகளுக்கு தேவையான மனதைரியத்தை தாரும். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உம்மை தாங்கிக் கொள்வேன் என்ற இறை வார்த்தைக்கு இணங்க ஆண்டவரே, இதோ இப்படிப்பட்ட சூழலில் வாழக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளுக்கும், குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய பெற்றோருக்கும் ஆண்டவரே நண்பர்களுக்கும் தேவையான மன தைரியத்தை தாரும். உம்முடைய திருக்கரத்தால் இவர்களை தாங்கும்படியாய், உம்முடைய தேவைகளை எல்லாம் சந்தித்தள்ளும்படியாய், வழி நடத்தும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம். எந்த விதமான தீங்கும் விபத்தும் ஆபத்தும் பொல்லாப்பும் அணுகாதபடி உம்முடைய திருவுளத்தின்படி இந்த குழந்தைகளையும் ஆண்டவரே இந்த அவருடைய பெற்றோர்களையும் ஆசீர்வதித்தருளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே, ஆமேன்.
மாண்புயரே வருள்ளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்த முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று உமது திருவுடல் திரு இரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.